கடைசி வாய்ப்பு. இன்று கடவுள் ஒரு இன மக்களுக்கு கடைசி வாய்ப்பை தர பார்க்கின்றார். அது யார் என்று கேட்டால் சோதோம் கொமோரா நகர மக்கள். அந்த மக்கள் பாவத்தில் வீழ்ந்து கிடந்தார்கள். அவர்கள் பாவத்தில் வீழ்ந்தாலும் கூட கடவுளுடைய எண்ணம் என்னவாக இருந்தது? இவர்கள் திருந்தி மீண்டும் என் பக்கம் வந்து சேர வேண்டும் என்பதுதான். அதற்காக அவர் கடைசி இரண்டு வாய்ப்புகளை தருகின்றார். அதில் முதல் வாய்ப்பு என்னவென்று கேட்டால், அவர் முதலில் ஆபிராமின் வீட்டுக்கு செல்கின்றார். அங்கு அவர்கள் நன்கு உணவருந்திய பின் சோதோம் கொமோரா நகரத்திற்கு செல்வதற்கு முன்பாக ஆபிராமிடம் முதல் கடைசி வாய்ப்பை அந்த நகரத்தாருக்காக தருகின்றார். நான் ஆபிராமிடமிருந்து ஏதாவது மறைப்பேனா? இப்பொழுது நான் அந்த நகரங்களுக்கு சென்று அதை அழிக்கப் போகிறேன் என்று சொல்கின்றார். அப்படி சொன்னவுடன் ஆபிராம் என்ன செய்கின்றார்? அந்த நகரத்து மக்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசிக்கொண்டே இருக்கின்றார். இத்தனை பேர் இருந்தால், இத்தனை பேர் இருந்தால், இத்தனை பேர் இருந்தால் நீங்கள் அழிக்காமல் விட்டுவிடுவீர்களா என்று. அந்த கடைசி வாய்ப்பில் யாருமே நல்லவர்கள் இல்லை என்று ஆபிராம் தெரிந்து கொண்டார். ஆகவே அந்த வாய்ப்பும் அந்த மக்களுக்கு பறிபோனது. அப்படியே கடவுள் விட்டுவிட்டாரா என்று கேட்டால் அதுவும் இல்லை. தொடர்ந்து அந்த நகரத்திற்கே தன் தூதர்களை அனுப்புகின்றார். அனுப்பி தான் நேரடியாக வந்திருக்கின்றேன், அப்படி வந்தாலாவது அந்த மக்கள் திருந்துவார்களா என்று சோதனை செய்து பார்க்கின்றார். அப்படி பார்த்த போதும் கூட அந்த மக்கள் திருந்துவதாக இல்லை. அதற்கு பிற்பாடுதான் அவர் இந்த இரண்டு நகரத்தையும் அழித்துவிட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கே வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாமெல்லாம் மனிதர்களாக பிறந்திருக்கின்றோம். நாமெல்லாம் தவறக்கூடியவர்கள், பாவிகள் தான். கடவுள் பல வாய்ப்புகளை நமக்கு எடுத்துரைக்கின்றார். அப்படி எடுத்துரைத்தும் கூட அந்த வாய்ப்புகளை தவற விட்டு மீண்டும் மீண்டும் பாவக்குழியிலேயே விழுந்தால் நிச்சயமாக நாம் அழிந்து போவோம். அன்பார்ந்தவர்களே, கடவுள் தருகின்ற வாய்ப்பை, இறுதி வாய்ப்பை கூட நாம் உணர்ந்து கொண்டு அதன்படி செயல்படுவோம். அழிவிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வோம்.